எல்லாரும் தான் சொல்லுவாங்க காங்கிரஸ் கட்டுப்பாடில் டிஎம்கே இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் அரசியல், அரசியலை பற்றிலாம் நம்ம எதுவும் சொல்கிறது இல்லை. அதெல்லாம் வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி சொல்கிறது தான்.
எவ்வளோ சீட்டு வாங்குறன்றதை பொறுத்து யார் தலைமைன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்படியும் ஏடிஎம்கே தான் நூற்றம்பது தொகுதிக்கிட்ட போட்டிடுவாங்க. அப்பவுமே தெரியும் உங்களுக்கு கூட்டணி யார் வச்சிருக்கா அப்படின்ட்டு. அதிமுக சார்ந்து தான் பாஜக.
அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து தவறான ஒரு பதில் சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு இல்லைன்னா அது எப்படி ஒத்துக்கிறதுக்கு மக்கள் ஒத்துக்குமா? அதை
எல்லாரும் அடிமை தான். ஊழல் பண்றவன்லாம் பாஜக அடிமை தான். அவனும் ஒரு ஊழல்வாதி தான்.
தமிழக முதலமைச்சர் சொல்லிருக்காருன்னு பாஜக கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அதை நீங்க என்ன பாக்குறீங்க?
எல்லாரும் தான் சொல்லுவாங்க காங்கிரஸ் கட்டுப்பாடில் டிஎம்கே இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் அரசியல், அரசியலை பற்றிலாம் நம்ம எதுவும் சொல்கிறது இல்லை. அதெல்லாம் வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி சொல்கிறது தான். இதே இவங்க பாஜ பிஜேபி கூட்டணி ஒட்டாமல் வச்சு இல்லையா க என்ன இது கருணாநிதி சொல்ல அப்போ எந்த எப்போ போனாங்க, எப்படி என்ன ஆச்சு? அன்றைக்கி ஜெயலலிதா கிடையாது, இவங்க பிஜேபி கூட்டணி வச்சாங்க. அப்போ என்ன ஆச்சு? அப்போ இவங்க அதுக்கு இது தானே சம்மந்தப்பட்டேன்னு வச்சாங்க. அப்போ அதில் போய் ஒன்றும் பேசுறது.
அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க, டெல்லிக்கு சென்று வந்து அமித்ஷா சந்திச்சிருக்காரு, மூணு கார் மாறி போய் போனாரு.
ம் ம்
அங்கே அமித்ஷா ஒரு அறிவி கூட்டணி அறிவிக்கும் போது அவர் மௌனம் காத்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் விமர்சனம் பண்ணிருக்காரு ஸ்டாலின் அவர்.
ம்
அதை நீங்க எப்படி?
அதாவது காரணம்னாக்கா மக்கள் இடையூறாக இருக்கும். சில பேர் எல்லா அரசியல் தலைவரும் மாறது தான், ஒரே காரில் போக மாட்டாங்க.
அவர் வந்து இருபத்தி நாலு தேர்தலில் மாற்றி திமுக கூட்டணி உடைக்கலான்னு பார்த்தாரு.
ம்
அந்த கூட்டணி உடையாதான் திரும்பி பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து எந்த கூட்டணி யாராலும் உடைக்க முடியாது. அவங்கவுங்க கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான், தொண்டருங்க எடுக்க முடிவு கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். அதை வந்து எப்படின்னா பிரெயின் வாஷ் பண்ணி தொண்டர்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்த்துவாங்க தலைவர். இது மாதிரி ஏதாவது பாகுபாடு அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் வந்து யாரும் யாரும் கூட்டணி வைக்கிறதுக்கு இல்லை, யாரும் சொல்ல முடியாது.
தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்காருல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லிருக்காரு பாஜக கட்டுப்பாட்டில் ஏடிஎம்கே இருக்குன்னு சொல்லிருக்காரு.
ஆமாம்,
அதை நீங்க என்ன பாக்குறீங்க?
பாஜக கட்டுப்பாட்டில் ஏடிஎம்கே இருக்காது. ஏன்னா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அதிமுக கூட்டணி தான் இருக்கும் அப்படின்ட்டு. எவ்வளோ சீட்டு வாங்குறன்றதை பொறுத்து யார் தலைமைன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்படியும் ஏடிஎம்கே தான் நூற்றம்பது தொகுதிக்கிட்ட போட்டிடுவாங்க. அப்பவுமே தெரியும் உங்களுக்கு கூட்டணி யார் வச்சிருக்கா அப்படின்ட்டு. பாஜக தான் டிப் பாஜக தான் டிபெண்டாக இருக்கும். அதிமுக சார்ந்து தான் பாஜக, பாஜக சார்ந்த அதிமுக கிடையவே கிடையாது.
அது அமித்ஷாவே அதான் சொல்லிருக்காரு, அதிமுக தலைமை தான் கூட்டணி இருக்காருன்னு. ஆனா அமைதியா இருக்காங்க. ஆனா ரோல் பண்றது பாஜக தான், மறைமுகமா பண்றது.
ரோல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து எல்லா கட்சிக்குமே வாழ்வா சாவான்ற போராட்டம் தான். எது ரெண்டாவது முறையாக இந்த முறை அதிமுக வரலாம் கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஆனால் அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு தான் பார்க்குறேன்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லிருக்காருன்னு பாஜக கட்டுப்பாட்டுல ஏடிஎம்கே இருக்குன்னு இருக்காருன்னு, அதை நீங்க அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
உண்மைதான், உண்மையாக பார்க்குறோம், அதில் மாற்றம் கிடையாது. அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து தவறான ஒரு பதில் சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு இல்லைன்னா அது எப்படி ஒத்துக்கிறதுக்கு மக்கள் ஒத்துக்குமா? அதை சொல்லுங்க. அந்த அம்மா இருக்கும் போது என்ன சொல்லாங்க, இனிமேல் செத்தாலும் ஒரு தவறு செஞ்சவன் நானே அதை ஒத்துக்கிறேன், உங்கள் மக்கள் முன்னாடி தவறு செஞ்சிட்டேன், இனிமேல் எந்த காரியமாக இருந்தாலும் பிஜேபி கிட்ட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவங்க தானே. ஏற்கனவே அவங்க கிட்ட வச்சுட்டு இவரும் சொன்னவர் தானே. இன்னைக்கு போய் அவங்க கூட சேர்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அது உள் உள் ஒப்பீனியன் அவர் சொல்லணும் இல்லையா? டிஎம்கே கூட அன்னைக்கு சேர்ந்து அவங்க வெற்றி பெற்றாங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல. இவரே சொல்கிறாரு டிஎம்கே சேரும் போதோ அந்த பிஜேபி நல்லா இருக்குது, நாங்கள் சேரும் போதும் நல்லா இல்லையான்னு கேட்குறாரு. இப்போ தமிழ்நாட்டை அடமானம் வச்ச மாதிரி தானே இது, அதில் மாற்று கருத்து இல்லையே.
ஏடிஎம்கே தரப்புல நான் சொல்றதுன்னு, இப்போ காங்கிரஸ் அழிக்க தான் பி டிஎம்கேன்னு ஒரு கட்சியை உருவாச்சு. இப்போ டிஎம்கே காங்கிரஸ் ஒன்றா சேர்ந்துருச்சு, அதுவே ஓகே.
ஏங்க அந்த காங்கிரஸ் உறுப்பினர் தானே இன்னைக்கு பிஜேபி வந்திருக்கு. ஐம்பதாயிரம் காண்டு இவங்க செஞ்ச நலத்திட்டம் என்ன இருக்கு, நான் செஞ்சது நல்லா இருக்குன்னு கேட்குறாரு. இந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தவங்க யாரு? ஐம்பது வருஷம் ஆண்டவங்க தானே காங்கிரஸ். அதுலேருந்து வந்தவங்க தானே இவங்க. இவங்க டெல்லியில் ஒரு பதினஞ்சு நாள் பேச்சுவார்த்தையை தொடாத பந்த் பண்ணி பந்த் பண்ணி வச்சுருந்தாங்களே, தள்ளி தள்ளி போட்டிருந்தாங்களே, அப்போ இனிக்கலையா இவங்களுக்கு? இன்னைக்கு காங்கிரஸ் வந்து போராட்டம் பண்ணி வெளிநடப்பு செஞ்சால் நாங்கள் மக்களுக்கு ஒப்பின்னு ஒரு கேட்கறதுக்கோசம் நாங்கள் கேட்டோம், அதுக்கு அவங்க வெளிநடப்பு பண்ணிக்கின்னு இருக்கிறாங்கன்னு பிஜேபி சொல்கிறாங்களே, இது அவங்களுக்கு தெரியாதா?
எல்லாரும் அடிமை தான். என்ன ஊழல் பண்றவன்லாம் பாஜக அடிமை தான். அவனும் ஒரு ஊழல்வாதி தான். பாரதிய பாரதிய ஜனதாவோட ஒரு ஊழல்வாதி தான். இது வரைக்கும் அவன் வந்தானுங்களே தவிர ஊழல் சொன்னவங்களே யாரும் அரெஸ்ட் பண்ணல. நான் அதில் அரெஸ்ட் பண்ணது உடனே ஒரு ஆள் யாருனாக்கா ஜெயலலிதா வண்டி தான், வேற யாரும் கிடையாது. நான் அண்ணாமலை இது வரைக்கும் சொல்லிக்கிறாரு, நான் நான் ஊழல் வந்து பொட்டி பொட்டியாக நான் வச்சிருக்கிறேன் ஏ டிஎம்கே மேலே அப்படின்னு இவரும் சொல்லி தான் இருக்கிறாரு. இன்னும் அந்த ஊழலை வந்து வெளிப்படையாக எடுக்கிறதே கிடையாது. எல்லாம் ஊழல்வாதி தான். நான் என்ன வந்து ஆனால் அண்ணாமலை ஓரளவுக்கு சொல்லியிருக்கிறாரு, செயல்படலை. அது எதனால தெரியல, கட்சியினுடைய கட்டுப்பாடா இல்லை இது எந்த முறைன்னு தெரியல. அதெல்லாம் இவங்க சொன்னதை வந்து செய்த செய்தாதான் யார் நல்லவன் கெட்டவன் என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
இந்த அதிமுக பிஜேபி கூட்டணியை வந்து பெரிய மெகா கூட்டணியாக மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்காரு.
சரி.
இந்த இடையில வந்து விஜய் அவர்களை தவெக தமிழக வெற்றி கழகத்தை வந்து பிஜேபி கூட்டணிக்கு உள்ளால கொண்டு வரக்கூடிய வேலைகள் வந்து நடக்குது, பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பல தரப்புல இருந்து செய்திகள் வருது.
ம். ம்.
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க? விஜய் இந்த கூட்டணிக்குள்ள வருவாரா? அதுக்கான வாய்ப்பு?
விஜய் வந்து கூட்டணி வருவாரா? அவருக்கு ஏன்னா ஒரு அமௌண்ட் தேர்ந்தாக்கால் வர வாய்ப்பு இருக்கலாம். இல்லை எனக்கு இத்தனை சீட்டு கொடுங்க, நூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து இத்தனை சீட்டு எனக்கு நூறு சீட்டு கொடுங்க அப்படி கொடுத்தா உள்ள நோய்வாரா நோய மாட்டாரான்னு தெரியல. அப்படியே நுழைஞ்சாலும் இளைஞர்கள் பசங்க வந்து வாய்ப்பு ஓரளவுக்கு ஓட்டு இருக்குது. ஆனால் எங்களை மாரி ஆளை பொறுத்த வரைக்கும் ஓட்டு கிடையாது.
ஆனா அவரு அம்பேத்கரை நல்ல புகழ்ந்து பேசுறாரு, பெரியாரை புகழ்ந்து பேசுறாரு. அப்ப இதுக்கு முரணான கூட்டணி தானே இது?
அவர் இப்போ புகழ்ந்து பேசுகிறாருனாக்கா இந்த அரசியல் வந்தால் தான் புகழ்ந்து பேசுனாரு. இதே மாதிரி சினிஃபீல்டு இருக்கும்போது அவர் யாரும் புகழ்ந்து பேசலை. எனக்கு பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை.
சரி சரி
அவர் இப்போ சம்பாரித்த பணத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கோசம் புதுசாக அரசியல் நுழைஞ்சிருக்காரு.
பாதுகாப்பு. சரி சரி.
அவர் ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி வாங்குறாருனாக்கா அவர் இது வரைக்கும் எத்தனை படம் நடிச்சிருக்காரோ அத்தனை பணத்துக்கும் பணம் அவர்கிட்ட இருக்கும். அதுக்கு எங்கே ரைடு கீடு போயிட போது அதில் பயந்து கூட அரசியல் வந்திருக்கலாம். இதில் கூட கூட்டணி வச்சாக்கா நம்ம பணத்தை சேஃப்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம்.
ஆ
இல்லை அங்கே என்ன பொட்டிக்கிட்டு சூகேஷெல்லாம் வரலாம், அதை வச்சு கூட கூட்டணி போ நான் வரலாம் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கலாம். என்ன வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக திமுக தான் பற்றி மூவிங்கில் இருக்குது. வேறு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இனிமேட்டு எதுவும் மாற்ற முடியாது.
ஆனா விஜய் போகக்கூடிய இடத்துல எல்லாம் பயங்கரமான கூட்டம், மக்கள் கூடுறாங்க, இளைஞர்கள் கூடுறாங்க, இப்படி ஒரு பெரிய செய்திகள் நடந்துட்டு இருக்கு அவரு.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
ஆ
அப்படியே விஜயகாந்த் வந்து வந்தார், எவ்வளோ பேர் ஆக்டரு.
ஆ
அவர் கூட வந்து பாமக பாமக கூட்டணி வச்சாங்க, பைக்கை கூட்டணி வச்சாங்க, கம்யூனிஸ்ட் கூட்டணி வச்சாங்க.
ஆ ம் ம் ம்
இவங்கள இத்தனை பேர் கூட்டணி வச்சே ஒரு சீட்டு வாங்க முடியல விஜயகாந்தால். இவங்களாம் எந்த மொழிக்கு
புரியுது.
எந்த மொழி பிரயோஜனம் கிடையாது.
ம்
அஞ்சு பேர் விஜயகாந்த் கூட்டணி இருக்கும்போது ஒரு சீட்டு வாங்க முடியல நூற்றி முப்பது இரநூத்தி முப்பது தொகுதியில்.
ம்
இவங்களாம் எந்த மொழி வாங்க போகிறாங்க?
விஜயெல்லாம் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னா அவருக்கு ஆக்சுவலாக அரசியல் அனுபவம் அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்
கூட்டு வந்து அவருக்கு ஒரு அஞ்சு எம்எல்ஏ ஒரு பத்து எம்எல்ஏ கொடுத்து அவர் என்ன பண்ண போகிறார்? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
ம் ம்
அவர் தனித்து போட்டிட்டு பார்க்கட்டும், அவங்க சேர்ந்து என்னன்னு பாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க பலமாக கொஞ்சம் அவங்க இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது இல்லை.
ம்
அதனால் வந்து அவங்க கூட்டணிலாம் இவங்க கூட்டணியே பலமான கூட்டணி தான். கொஞ்சம் ஓட்டு பிரிப்பாங்க, இருந்தாலும் அதுக்கான எலெக்ஷன் டைமில் அது மாறுபடும்.
ம் ஆ போக போக ம் ம்
எப்பவுமே அது வந்து ஓட்டாக மாறாது, கன்வெர்ட் ஆகாது. கூட்டம் கூட்டம் அதிகமாக வந்தாலும் அது வந்து கூட்டம் வந்து அப்படியே ஓட்டாலாம் மாறாது.
ம்
அந்த நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் போய் அந்த ஷீட்டு பார்க்குறான் பாருங்க, சீட்டு பார்க்கும்போது அங்கங்கே ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். எந்த சின்னத்துக்கு போதோ கை எந்த சின்னத்தில் போடுவாங்களோ, நான் அந்த கட்சி இந்த கட்சின்னு இதுதான் போடுவேன் நான். அங்கே சீட்டு பார்க்கும்போது கை மாறிடும், மனசு மாறி ஓட்டு போட்டுருவாங்க.
புரியுது புரியுது.
அதுதான் மேட்ரு.
ஒருவேளை இந்த விஜய் இவரு இவங்க கூட கூட்டணி அமைச்சாச்சுன்னா இது ஒரு மெகா கூட்டணி அமைஞ்சு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி சேர்ந்தாங்கன்னா வெற்றி பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவங்க எவ்வளோ கூட்டணி இன்னும் டைம் இருக்கு இல்லையா, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது, எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்குது இல்லை.
ஆ ம் ம்
அதனால் பொறுத்து இருந்து பார்ப்போம் யாருக்கு யார் கூட்டணி. கடைசி நேரத்தில் களம்லாம் மாறும், எங்கெங்கே யார் போவாங்கன்னே தெரியாது.
ஆ.
அப்போ வெற்றி இப்போ யாருக்கு எந்த கூட்டணி பலமாக இருக்குதோ அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.